என் பாவ பரிகாரியே, என் ஜீவ உபகாரியே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார் என்று சொன்னார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான வியாதிகள் வருகிறதான பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், வைத்தியர்களை நாடி அங்குமிங்குமாய் ஓடுகிறோம். இது தவறு என்றோ அல்லது மருந்தெடுப்பது பாவம் என்றோ நான் சொல்லவில்லை. பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு ஸ்திரீ தன்னுடைய வியாதி நீங்கும்படியாக அவள் பல ஊர்களுக்கு ஓடி ஓடி வைத்தியர்கள் நாடி தன்னிடத்தில் காணப்பட்ட ஆஸ்தி முழுவதையும் செலவழித்து ஒரு நன்மையும் தன்னுடைய வாழ்க்கையிலே காணாதவளாக கடைசியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் கடந்து வந்து சுகம் பெற்றுக் கொண்டதை கொடுத்து சுவிசேஷ பாகங்களை நான் வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஒருமுறை நான் ஒரு வாலிபனை சந்திக்க நேரிட்டது. அவனுடைய வாழ்க்கையில பலவிதமான வியாதிகள், அவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தான். நானும் என்னோடு கூட காணப்பட்ட நண்பனும் கடந்து சென்ற வாலிபரை பார்த்து பேசும்படியாய் கடந்து சென்ற பொழுது என்னுடைய தாயாரும் அருகில் காணப்பட்டார்கள். காணப்பட்ட டாக்டரிடம் சென்று விசாரித்த பொழுது அவர் சொன்னார், வாலிபனுடைய நிலையை எங்களிடம் சகல விதமான காரியங்களும் விவரித்து சொன்னார். அதாவது, ஒருவேளை அவன் இப்படியே நித்திரையாகவே படுத்த வண்ணம் காணப்படுவான், அல்லது அவனுடைய கண்களானது திறக்கப்பட்டாலும் அவனால் எழுந்திருக்க முடியாது என்று சொன்ன பொழுது அந்த வாலிபனுடைய தாயார், நான் வணங்குகிற இயேசு என் கண்களை திறக்கவும் அவனுடைய கண்களை திறக்கவும் அவன் எழுந்திருப்பான் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அவர் அறிக்கை செய்தார்கள். அவர்கள் விசுவாசத்தோடு அறிக்கை செய்த அந்த வார்த்தையை கர்த்தர் கேட்டார். அப்படியே தேவன் அந்த விசுவாச அறிக்கையை கவனித்தார். அவர்களை கனப்படுத்தி அந்த வாலிபனை எழுந்திருக்க செய்தார். கண்பானவர்களே, நம்முடைய நம்பிக்கை அந்த வைத்தியர் கொடுக்கிற அந்த ரிப்போர்ட்டிலே இல்லை. தலைமுறை தலைமுறையாக நமக்கு அடைக்கலமாயிருக்கிற தேவன் மீது நம்முடைய நம்பிக்கை எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
அந்த தேவன் இன்றைய எப்பேற்பட்ட வியாதியாக காணப்பட்டாலும் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று அவர் சொல்லி சுகம் கொடுக்க ஒரு வாஞ்சையுள்ளவராய் காணப்படுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? விசுவாசத்தோடு கூட அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிச்சயமாக சுகத்தை கொடுப்பார், விடுதலை கொடுப்பார். வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் ஆறுதலையும் பெற்றுக் கொள்வீர்கள். அவரே உங்கள் வாழ்க்கையில பரிகாரியாய் காணப்படுவாராக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, நீர் எங்கள் வாழ்க்கையில பரிகாரியாகிய கர்த்தராக இருந்து இம்மட்டும் நீர் வழிநடத்தினீர். இனி உள்ள நாட்களும் கர்த்தர் வழிநடத்துவீராக. தம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை என் தேவன் கண்ணோக்கி பாருங்க ராஜா. பலவிதமான பலவீனங்கள், வியாதிகள், சுகவீனங்கள் அவர்கள் மத்தியில் ஆண்டவரே, பலவிதமான துக்கத்தோடு கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. நீரே அவர்களை தொட்டு சுகப்படுத்துவீராக. நீர் தொட்டவர்களும் உம்மை தொட்டவர்களும் சுகமானார்களே. என் தகப்பன் உம்முடைய வல்லமையின் கரத்தை நீட்டி இப்பொழுதே ஒவ்வொருவரையும் தொடுவீராக, சுகப்படுத்துவீராக. நீரே அவருடைய வாழ்க்கையில பரிகாரியாயிருந்து என் தகப்பனை விடுதலை கொடுக்க போகிற மேலான கிருபைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.